நாமத்தில் வாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் மீண்டுமாய் நம்மோடு இணைந்திருக்கிற எங்களுடைய அன்பு சகோதரர் மகேந்திரம் ஐயாவை அழைப்போம். அவர்கள் என்ன வந்து சொல்லுகிறார்கள் என்று பார்ப்போம் இந்த நாட்களிலே. பிரேஸ் லார்ட் ஐயா.
பிரசிடண்ட் நடுவர் அவர்களே,
சொல்லுங்க ஐயா. ஆமீன்.
இன்றைய நாளில் இருதய மேட்டிமை எதை பிறப்பிக்கும் என்றான் தலைப்பு.
ம்.
இந்த தலைப்பு இதுக்கு விட எனக்கு தெரியாது.
ஆஹா, விட வேதத்துல இருக்கு ஐயா.
வேதத்துல இருக்கு, ஆனா எனக்கு தெரியாது. என்ன ஏன்னு சொன்னா, நான் வந்து நான் வந்து தேவனுடைய பிள்ளை ஐயா.
ஆஹா, அது வேதத்தை படிச்சீங்கன்னா தெரியும் தானே.
நாங்கள் தேவனுக்கு ஊழியம் செய்கிறோம்.
ஆஹா ஆஹா.
எங்களுக்கு மனதுருக்கம், அன்பு, பாசம், ஐக்கியம், ஒருமைப்பாடு எல்லாம் இருக்கு. அப்ப
நீங்க அப்ப டொப்புக்கு போயிட்டீங்களே ஐயா, கஷ்டம். ஆமீன்.
அப்ப அந்த இருதய மேட்டிமை பற்றி என்னால சொல்லலாம். ஆனா இந்த வேதாகமத்தில் நடக்கிற காரியங்கள் ஆறாவது வசனங்கள் சொன்னால் அதுக்கு நான் சொல்லலாமே ஒழிய எனக்கு தெரியாது.
ஆ ஆ
இப்ப அவ இப்ப பாஸ்டர் கிரேசம்மாவன் சொன்ன இந்த அவன் பூந்தோட்டம் செய்தானா மேட்டுமையே ஆச்சுன்னு.
ஆ.
அப்ப நாங்க நீ பூந்தோட்டம் வைக்கலாம்.
அப்ப நீங்க சொல்ற சரி. அப்ப அடுத்த சம்மருக்கு நாங்கள் கை வீசமா கை வீசுதான்.
அவர் பூந்தோட்டம் வச்சா அவர் மேட்டுமை இல்லைன்னு நாங்க எடுக்க வேண்டி வரப்போகுது. ஏண்டால் அவன் தன்னை மனுஷிக்கு
என்ன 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 மாதிரி ஐயா, அடுத்த சம்மருக்கு பூ பூந்தோட்டம் வைக்கலாம்.
பையா என்ன பொறுத்த மட்டும் எனக்கு ஒரு மனமேட்டிமை இருக்குமானால், இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், நான் சங்கம வானொலிக்கு எதிராக ஒரு வானொலியை துவங்கிடுவேன்.
ம் ம். ஓ ஓ ஓ ஓ.
அதுக்கு வா வானொலி என்று பேர் வைப்பேன். நீங்களும் முதல்ல வர்றீங்க.
ஆ, நானும் பாருண்ணா. Okay okay. நீங்க என்ன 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 விடையில நீங்கள் எங்க போனாலும் நீங்கள் என்ன இழுத்தோன்னு தான் போறோம் நிக்கிறீங்க.
மற்றது எனக்கு மனமேட்டிமை, எனக்கு பே என்னுடைய பேருக்கு முன்னால பட்ட பேர் ரெஃபரன்ஸ், டாக்டர், அது இதுன்ட்டு எங்க என்னென்ன பட்டம் வைக்கலாமோ எல்லாத்தையும் எழுதி அதுக்கு பிறகு மகேந்திரன் பேர் போடுவேன்.
ஐயா நான் அப்படின்னா உங்களுக்கு அந்த பைபிள் தூக்கி தாரதுக்கும் கார் கதவை துறக்கிறதுக்கும் பாருங்க ஐயா, பிரச்சனை இல்லை.
ஆனா இதுக்கு விளக்கம் கேட்கறாங்க, ரெஃபரன்ஸ் என்னன்னு கேட்டுறாங்க. ஆனா வச்சு அதுக்கு முன்னால பட்டத்தை வைப்பேன்.
என்ன விட்டா காணும் ஐயா, பரலோகத்துக்கு போகணும் ஐயா.
அடுத்தது வெளியே கேட்ல இந்த பட்ட பேரெல்லாம் பெருசா போட்டு வைப்பேன்.
ஆஹா, லைட் எல்லாம் போடுவீங்க அப்படி என்ன மாதிரி?
ம் அப்ப இப்ப இரட்சிக்கப்படும் இந்த கேள்வியை கேட்டா நான் பதில் சொல்லுவேன்.
ஆஹா.
ஆனா இப்ப இந்த வார்த்தை சொல்லிடாது. ஏன் ஏன் என்று சொன்னால், தேவனுடைய உதடுகள் என்றும் கடும் சொற்களையோ பொய்யையோ உரைக்காது.
ம்ஹும்.
கருணையும் அன்பும் நிறைந்த அவருடைய கருவிழிகள்,
ம்ஹும்.
கரு விழிகள்
ம்.
எப்பேற்பட்டவரையும் தம்பக்கம் இழுத்துக்கொள்ளும் காந்த சக்தி நிறந்தவை சங்கம வானொலி மாதிரி.
ம்ஹும். ம்ஹும்.
அவரது கைகள் பாவிகளையும் அரவணைக்கும், அவரிடமோ பாவமோ பாவ சாயலோ இல்லை.
ம்ஹும்.
இவருக்கு நன்மை செய்யும் நெஞ்சம் அவருக்கு இருக்கு. அப்படிப்பட்ட நெஞ்சம் தானே எங்களுக்கு இருக்கு.
ம்ஹும். ஆஹா.
அப்ப நாங்கள் மேட்டுமையை பற்றி எங்களுக்கு தெரியாது. ஆனா மேட்டுமையா நடந்தாக்களை பற்றி வேதாகமத்தில் இருக்கு, அதை பற்றி நாங்கள் சொல்லலாம்.
ஆஹா. ஆஹா.
இப்ப ரெண்டு நாளா முப்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சுல
ஆ.
ரெண்டு நாளாக முப்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சுல எசேக்கியா தனக்கு செய்யப்பட்ட உபகாரத்துக்கு தக்கதாய் நடவாமல் மனமேட்டுமையானான்.
ஆ. ம். ஆஹா.
யோபு முப்பத்தெட்டு பதினஞ்சு, துன்மார்க்கரின் ஒளி அவர்களை விட்டு எடுபடும், மேட்டுமையான புய முறிக்கப்படும்.
ம். ம். ஆஹா.
எல்லாம் அழி வைங்கோ. நீதிமொழிகள் ஆறு பதினேழு, மேட்டுமையான கண் தேவனுக்கு அருவருப்பு.
ஆமா. ம். ம்.
அப்ப அந்த கண்ணை மேக்கப் பண்ணி கொண்டு வராக்கள் கண் எப்படி இருக்கும்?
அப்ப அப்படி என்னன்னா இல்ல கேட்டுக்கொண்டிருக்கார்கள் மேக்கப் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஐயா வேதம் சொல்றது, நான் சொல்ல இல்லை. அதாவது வேதம்
அப்ப யார் மேக்கப் பண்றான்னு இப்ப நாங்கள் இப்ப அதாவது கெஸ் பண்ணி பார்க்க தெரியுது ஐயா என்ன மாதிரி என்ன.
மேட்டுமையான கண் தேவனுக்கு அருவருப்பு. சில பேர் மேக்கப்புக்குன்னு இவ்வளோ காசை கொடுத்து கண்ணுக்கு என்னென்னலாம் செய்து வருவன் தானே.
<laughs> ம்.
அப்படி அப்ப அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட பெண்களை சபைக்குள்ள விடக்கூடாது.
அப்ப அடுத்த அடுத்த மாதத்துல இருந்து ஐயா, அடுத்த வருஷத்துல இருந்து இந்த ஐப்ரோ பென்சில் எல்லாத்தையும் நிப்பாட்டி விடுவோம்.
ஆமே.
<laughs>
மனமேட்டுமையில் எவனும் கர்த்தருக்கு அருவார் அருவருப்பானவன்.
ஆஹா.
நீதிமொழிகள் பதினாறு அஞ்சு.
ஆஹா.
அப்படிப்பட்டவர்கள் சங்கம் அவர்களுக்கு வரவிடக்கூடாது.
ஐயோ. ஆஹா.
நீதிமொழிகள் பதினாறு பதினெட்டு, அழிவுக்கு முன்னானது அகந்தை,
ஐயா
ஆ.
விழுதலுக்கு முன்னானது மனமேட்டுமை.
ஆஹா.
எசேக்கியேல் இருபத்தெட்டு பதினேழில் உன் அழகினால் உன் இருதயம் மேட்டிமை ஆயிற்று.
ஆ. ம்ஹும்.
அந்த வடிவழகிகள நிலைமை இதுதான்.
ம்ஹும். <laughs>
சேர்ச்சுக்கு வரைக்கும் உங்களுக்கு தெரியும், நீங்கள்லாம் எல்லாவற்றையும் பிரசங்கம் பண்ணிக்க நான் கேட்டேன். நான் என்ன எல்லாரும் அழகி மினுக்கி கொண்டு சாரி அந்த உடுக்கி கொண்டு வரணும்.
ஆமென்.
வார்த்தை கேட்க வரையில அவன் அந்த அழகை காட்டத்தான் வரணும். நீங்க சொன்னீங்களோ இல்லையோ?
ஆமென். ஆமென். <laughs>
ஐயா
ஆ
சொல்லுங்க ஐயா.
ஐயா
ஆ
சொல்லுங்க.
அதான் ஒரு தரம் இங்கே என்ன வீடியோவில் வேற இல்லைன்னா நீங்கள் மேக்கப்பை கண்டுடுவீர்கள்.
இல்ல, இல்ல, அது அடுத்த பிரச்சனை. <laughs>
இல்லையா, அவன் மேக்கப் பண்ணிக்க அரைக்க போய் மேக்கப் பண்ணி போட்டு தானே வரணும். வீடியோ காட்ட மாட்டான்.
ம்ஹும்.
இப்போ காட்டினா உண்மையான வெளிச்சம் தெரிஞ்சிடும்.
ம்ஹும்.
ஆ அடுத்தது ஓசியா பதிமூன்று ஆறுல தங்களுக்கு இருந்த மேய்ச்சலினால் திருப்தியானார்கள், திருப்தியான பின்பு அவர்கள் இருதயம் மேட்டுமையானது.
ம். ம். ம்ஹும்.
அப்ப இந்த மனமேட்டுமையில மேட்டுமை அடைந்தவர்கள் வேதாகமத்திலே கனவேர் பாஸ்டர் கிரேஸ் சொன்ன மாதிரி நெபுகாத்நேசர் நான் கட்டின பாபிலோன் தான், ஆடுகளோட மெய்ந்தான்.
ம். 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 ம்.
அங்கே இது அந்த பூந்தோட்டத்தை மனைவிக்காக உண்மையில ஒரு சரித்திரம். அந்த நெபுகாத்நேசருடைய மனைவி இவருடைய இடம் ஒரு பாலவனமா.
ம்.
அப்ப அந்த மனைவியை சந்தோஷப்படுத்த நெபுகாத்நேசர் அந்த தொங்கு, அதான் அந்த தொங்கு தோட்டம், இவ்வளவு பணம் செலவழித்து அதை சோழவனமாக்கினானா.
ம். ம். ம்.
அது உண்மையா சரித்திரத்துல இருக்கு. ஏன் நான் மனைவிக்காக சோழ
அப்ப அவர் அவர் மனைவியை நல்லா நேசிச்சார் ஐயா.
அவனுக்கு இந்த மனைவியை நேசித்தான்னா இப்ப கேள்வி.
அப்ப அவருக்கு அஞ்சாறு மனைவி இருந்திருக்கான்னு சொல்றீங்க.
அப்ப அந்த பூந்தோட்டத்தை வந்தோன்னே அவருக்கு இருதயம் மட்டுமே வந்தால் அப்ப நாங்கள் இப்ப அந்த கார்டன் வழியே போகக்கூடாது.
என்னண்ணே? அது சரி, அது உண்மைதான். நீங்க சொல்றது சரிதான்.
இப்ப நாங்கள் வீட்டுக்கே இருக்கோம்.
ஆஹா.
பூந்தோட்டங்கள் கார்டன் பார்க் வழியே போகல.
ஆஹா.
அந்த பூக்களை கண்டோன்னு எங்களுக்கு மனமட்டுமே வந்துடும்.
ஆஹா.
ஓ, நான் சொல்றது சரியோ பிள்ளையோ?
சரி ஐயா, சரி சரி
பிள்ளைன்னா சொல்லுங்க, நான் சொல்ற பிள்ளை என்று.
சரி ஐயா.
ஆனா உண்மையிலேயே இந்த மனமேட்டிமை வரும் பொழுது மகிமையை இழந்து போவார்கள்.
ம்.
வியாதிகள் துன்பங்கள் எல்லாம் வரும், பண ஆசை வரும், பதவி ஆசை வரும், தொழிலே ஏற வேண்டும் என்ற ஆசை வரும்.
ம்ஹும். ம்ஹும். ம். ம்ஹும்.
மனமேட்டு வரைக்கும் அநேக காரியங்கள் வருது. ஆனா ஒரு தேவனுடைய பிள்ளை உண்மையாய் உத்தமமாய் ஊழியம் செய்யும் பொழுது, பாஸ்டர் வெங்கடேஷ் சொன்னார் அந்த நித்திய உணர்த்த நேரத்திலே, நாங்கள் வார்த்தையை வாசிக்க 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 பலப்படுத்திக் கொண்டே போவோமா, கழுகு போல.
ம். ஆஹா. ம். உண்மைதான் ஐயா, உண்மைதான்.
அவ்வளவு வல்லமை இருக்கும்.
கழுகுக்கு பலன் எடுக்கணும்னா வார்த்தையெல்லாம் பலப்படணும்.
அந்த வார்த்தையை தியானிக்க அப்படிப்பட்ட நாங்கள் எப்படி மனமேட்டியா வர முடியும்? நாங்க வர முடியாது. அந்த மனமேட்டுமே எங்களுக்குள் இருக்கக்கூடாது.
ஆஹா. ஆஹா.
மனமேட்டியை பற்றி பேசவும் கூடாது.
ஆஹா.
வேதத்தில் அநேக பேர் மனமேட்டிமையால போயிருக்கிறார்கள், சரித்திரங்கள் கூறுற, அது உண்மைதான். ஆனா தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த சங்கம வானொலியை வந்து கலந்துகிற பிள்ளைகளுக்கு மனமேட்டிமை இருக்கக்கூடாது, இருக்காது, இருக்காதையா.
ஆமென். ஆஹா. ம். ம்.
நாங்களே தேவனுடைய பிள்ளை வேதம் சொல்லுது, ஒரு வசனத்தை காட்டுறேன்.
ம்.
எபேசியர் ரெண்டாம் அதிகாரம்
ம்.
அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவோட கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள்.
ம். ம். ஆமென்.
கிறிஸ்து இயேசுவுக்கு அவர் தம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம் கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்கச் செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார்.
ஆமென். ம். ம்.
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்.
ஐயா.
இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு.
ம். ஆமென்.
ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிருபையினால் உண்டானது.
ஆமென்.
அதாவது இந்த ஆண்டோடைய கிருபை, இரக்க, மனதுருக்கம் இருக்கும் பொழுதும் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க தியானிக்க எங்களுக்கு ஒரு மனதுருக்கம் வரும்.
ம். ம். ம்.
மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அன்பு, பாசம், ஐக்கியத்தோடு இணைக்கப்பட்டு போவார்கள். இந்த சங்கம வானொலி எத்தனை எத்தனை அங்கத்தோடு எங்களோடு கூட இருக்கிறார். அவர்களை நாங்கள் பார்க்கவில்லை என்றாலும் அவர்கள் எங்களுக்கு ஒரு உறுதுணையாக, ஒரு பாலமாக, ஒரு ஒரு வியாதிகள் துன்பங்கள் வந்தால் ஜெபிக்கிறதாக பாருங்கள்.
ம்.
இந்த நித்திய வெளிச்ச நேரத்திலே அநேக ஜெப விண்ணப்பங்கள் வந்தன.
ம்.
நாங்கள் ஒருமனப்பட்டு ஐக்கியப்பட்டு பாரத்தோடு ஜெபித்தோம்.
ம்.
கர்த்தர் கேட்டு அவர் எல்லாரும் விடுதலையாக்கி சாட்சி சொன்னார்கள்.
ஆமென்.
எங்களுக்கு இந்த மனமேட்டுமே இருக்கக்கூடாது. முந்தைய ராஜாக்கள் இருந்தார்கள், இப்ப சில பேர் ஊழியர்கள் இருக்கிறாங்க.
ம். ம்.
எனக்கு அந்த விசுவாசிகளிடம் மனமேட்டுமை இருக்கின்றது. எனக்கு அந்த கொயர் பதவி வேணும், லீடர் பதவி வேணும், தாரீங்களா தரையிலையா, தந்தா உங்களோட சபை, தராவிட்டா அடுத்த சபை.
ஆ. ம். ம். உண்மைதான், நான் சொல்ற சரிதானே ஐயா. தன் தாருங்க த டக்டிக் டோஸ் ஐயா. தந்தா தான் நிப்பம், எல்லாம் நிக்க மாட்டோம்.
இப்ப வந்து ஊழியக்காரர் அங்க இப்ப ஊழியக்காரர் இப்ப குறைவு, அந்த விசுவாச குறைவு, எல்லாரும் ஊழியக்காரர்.
அது பிரச்சனை தானே, எல்லாரையும் பாஸ் ஆகி விட்டா பிரச்சனை முடிஞ்சுது.
அப்ப இப்படிப்பட்ட கள்ள ஊழியக்காரர் தீர்க்கதரிசி சொன்னால் அவன் சொல்லிப்பட்டு போவான்.
ம்.
தீர்க்கதரிசனம் கேட்கிற எங்களுக்கும் இல்லை ஐயா, ஆண்டவர் தண்டனையை தார.
பன்னெண்டு ஐயா, பன்னெண்டு விசுவாசிகள் சேர்ச்சில இருந்தாலும் ஐயா, ஒ- ஒன்பது பாஸ்டர்மாரும் மூன்று விசுவாசிகளும்.
உங்களுக்கு தெரிஞ்சிட்டா சரி. இப்ப எல்லாரும் பாஸ்டர் ஐயா.
அ,
வேதத்தை வாய்ச்சோன்னு எல்லாரும் பாஸ்டராகி, அதுவும் அல்ல தீர்க்கதரிசி வந்து சொல்லுவார்கள். ஒரு ஒரு கொயர் லீடரை பார்த்து ஆண்டவரனோட பேசுகிறார், நீ ஒரு ஊழியக்காரனாக வரப்போகிறாய் என்ற.
ம். ஆ.
அடுத்த சர்ப்பனா பட்டியை தூக்கிக்கொண்டு ரெண்டு மூணு பேரோட போய் ஒரு அப்புறம் நடு ரோட்டில் நிற்பார், ஐஸ்கிரீம் விற்று கொண்டிருப்பார்.
ஆஹா. ம். ஐஸ்கிரீம் வித்தோனே பேர். ஆமே.
ஏன் ஐஸ்கிரீம் விற்கிறார்? இந்த தீர்க்கதரிசி சொன்னவன தான் பார்க்கணும், அடிக்கணும், அதுதான் ஐஸ்கிரீம் விற்கிறார் சந்தியில.
ஆ. ஆ.
அப்ப எங்களோட இருதயம் வந்து ஒரு எங்களுடைய இருதயம் இப்படிப்பட்ட இருதயம், அதிசய பூரிக்கும் இருதயம், அனல் கொண்ட இருதயம், ஆவியின் அச்சாரம் உள்ள இருதயம், உண்மையும் நன்மையும் உள்ள இருதயம் தான் எங்கள்கிட்ட இருக்கு.
ஆமென்.
எனவே இந்த மனமேட்டிமையை பற்றி என்னால் பேச முடியாது. ஆனால் வேதாகமத்தில் உள்ள மனமேட்டி உள்ளவர்களை நான் பேசலாமே ஒழிய,
ம்.
என்ன இந்த மனமேட்டியை பற்றி பேசுகிறார்கள் சங்கமான இந்த வசனம் ஒன்று இருக்குய்யா, மனமேற்றுமையுள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன்.
ம். ம்.
அந்த வேதத்தில் இருக்கல. அப்ப நான் அவர் யார் அந்த மனமேட்டியா பேசுறான்னு அவன் சங்கமாவில வரக்கூடாது.
ம்.
வேதம் சொல்லு, நான் சொல்லல.
ம்.
ஆனா எங்களுடைய பிள்ளைகள் எல்லாரும் மனமேட்டியா இல்லை, எல்லாரும் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்கிறார்கள், அவரோட மனமேட்டிமை இல்லை. ஆனா வேதாகமத்திலே அரசர்களுக்கு அநேகருக்கு மனமேட்டிமை வந்து கள்ள தூபம் காட்டி மறித்தவர்கள் எல்லாரும் இருக்கிறார்கள்.
ம். ம்.
நாங்கள் அப்படிப்பட்டவர். சங்கம வானொலியிலே கலந்து கொண்ட தேவ பிள்ளைகள் அப்படிப்பட்டவர் அல்ல என்று கூறி
ம். அதான் லெசி ஐயா, லெசி ஐயா அடுத்த வருஷம் ஒரு ஒரு மிஷின் ஒன்று பண்ண போற, இருதயத்தை சோதி தருகிற மிஷின் ஒன்று.
அப்படின்னா ஐயா குடும்பங்கள பெரிய
ஊழியத்துக்கு
குடும்பங்கள்ல பெரிய பிரச்சனை வருங்க ஐயா. என்ன இதயம் காட்டும், எனக்கு எத்தனை கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு காட்டுனா குடும்பத்துல பிரச்சனை வந்துடும் ஐயா. குடும்பத்தை பிரிக்கிற இருதயம் காட்டும், இந்த ஸ்ட்ரீட்ல இந்த ரோட்ல இந்த வீட்டுல காட்டும்.
ஐயா ஐயா ஐயா,
சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்க.
இங்கே TORONTOவில் இரவு நேரத்தில் பிளேன் போகும்.
ஆஹா.
சரியான லோவாக போகும். ஏனெண்டா எங்கே எங்கே அந்த என்னது இன்னும் வளர்க்குறாங்களாக்கும், அதுக்கு ஹீட் போகும். அப்போ அந்த ஹீட்டை கொண்டு அவங்க எங்கே இது வளர்க்கினேன்னு கண்டுபிடிச்சிருவாங்க.
அந்த
ஆஹா.
அது மாதிரி தான் ஏதாவது செய்யணும்னு நாங்கள் சேட்டலைட்டில் போடுவோம்.
ம்.
ஆமீன்.
அந்த இந்த கொடி, கஞ்சா மரங்கள், கஞ்சா
நீங்க பிரச்சனை இல்லை, நீங்க கனெக்ட் பண்ணி அதுல காட்டு மனமேட்டுமை யார் எத்தனை பெர்சன்டேஜ்னு காட்டும் அதுல.
ஆனபடியா அந்த இருதயம் வேண்டாமையா. கர்த்தர் அந்த இருதயத்தை பார்த்தா காணும்
பிரச்சனை இல்லை. அடுத்த முறை வேற பார்த்து வேற ஏதாவது பார்த்து நல்ல இருதயமா பார்த்து மாத்தி கொள்வோம். ஆடு மாடுன்ற இருதயத்தை பிரச்சனை இல்லை.
ஐயா. கர்த்தருடைய இருதயத்தை தேவன் தான் பார்க்க முடியுமே ஒழிய வேற எவராலும் முடியாது.
ஆ. ஆ.
இருதயத்தை பார்க்க ஒரு மிஷின் வந்திருந்தால் இந்த கோர்ட் கேஸுகள் லோயர் மேன் நல்ல காசு அடிக்க தொடங்கிடுவான்.
ஆ. உண்மைதானே.
குறிப்பிட்ட எல்லா இடம் கோர்ட்ஸாக தான் இருக்கும், சபை இருக்காது.
ஆமென்.
அதுபடி அந்த மிஷினை விடுவோம்.
ஆமென்.
கர்த்தருக்கு ஊழியம் செய்து மனமேட்டிமையை அகற்றி ஊழியம் செய்வோம்.
ஆமென். ஆமென். நன்றி ஐயா. அருமையான வார்த்தைகளை, அருமையான காரியங்களை இந்த நாட்களை சொன்னீங்க. இன்றைக்கு இந்த எடுத்து வந்த இந்த வார்த்தையினுடைய சில முக்கியமான அம்சங்களை கூட நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அடுத்தாக லெசி ஐயா யார் நிக்கணும் ஐயா அதுல?
எங்களிடம் இந்தியாவிலிருந்து சு- செல்வி ராமச்சந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்றார்கள்?